வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னையில் வடிகால்களை அமைத்து மழைநீர் தேங்கும் நிலையை மாற்றியது திராவிட மாடல் ஆட்சி. இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பணிகளும் விரைவில் நிறைவடையும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. நிறுத்தப்பட்ட மக்கள் நலத்திட்டங்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் மீண்டும் செயல்படுத்தப்படும். சேலம் பொதுக்கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. சனாதன தர்மத்தில் தீண்டாமை இருப்பதாக சிலர் சொல்வது அவர்களது அறியாமை என ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. சனாதனம் என்பது அனைவரும் சமம் என வலியுறுத்துவதாக கருத்து. முந்தைய அரசுகள் பழங்குடியினர் சமூகத்தை தொடர்ந்து புறக்கணித்துள்ளன. மத்திய பிரதேச நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வரும் இருபதாம் தேதி தொடங்குகிறது. புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் நடைபெறும் முதல் கூட்டத்தொடரை அதிகாரப்பூர்வமாக நடத்த எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என பிரகலாத் ஜோஷி வேண்டுகோள். தமிழகத்தில் ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். டி என் பி எல் இருபத்தி மூன்றாவது லீக் ஆட்டத்தில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அபாரம். நெல்லை அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இனி விரிவான செய்திகள். மழைநீர் வடிகால் மற்றும் மெட்ரோ திட்டப் பணிகளால் சேதமடைந்த சாலைகளை விரைந்து சீரமைக்க உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கொளத்தூர் ஜி கே எம் காலனியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறுபத்து ஒன்பது கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து ஸ்டீபன்சன் சாலையில் அறுபத்தாறு கோடியே எண்பத்து மூன்று லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட உயர்மட்ட மேம்பாலத்தையும் திறந்து வைத்த முதலமைச்சர் அங்கு நடந்த நிகழ்ச்சியில் உரையாற்றினார். கடந்த ஆண்டு சென்னை மாநகரம் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்பட்டதாக கூறிய அவர், வெள்ளத்தில் மூழ்கும் என்ற நிலையை மாற்றியது திராவிட மாடல் ஆட்சி என்று பெருமிதம் தெரிவித்தார்.
சொன்னால் மாநகர பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொண்டு வெள்ளம் வருகிற போதெல்லாம் மக்கள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள் என்பதை அறிந்து அதற்கேற்ற வகையில் அந்த வெள்ளப்பெருக்கை தடுப்பதற்காக மூன்றாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பணிகள் அதனுடைய பயனாக சென்ற ஆண்டு சென்னை மாநகரம் வெள்ளத்திலிருந்து எப்படி காப்பாற்றப்பட்டது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். முன்பெல்லாம் மழை பெஞ்சா எங்கே பார்த்தாலும் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும், வீட்டுக்குள்ளே தண்ணி இருக்கும். மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் பத்திரப்படுத்துவோம். அங்கே போய் அவங்களுக்கு தேவையான உணவுகளை வழங்குவோம். இது ஒவ்வொரு மழை காலத்தில் வழக்கமாக இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த நிலையை மாற்றிய ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சனாதன தர்மத்தில் தீண்டாமை இருப்பதாக சிலர் சொல்வது அவர்களது அறியாமை என ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சனாதனத்தால் உருவான நாடு பாரதம் என்றும் சிலர் அறியாமையின் காரணமாக சனாதனத்தில் தீண்டாமை உள்ளதாக தவறாக பிரச்சாரம் செய்கின்றனர் என்றும் கூறினார். அனைவரும் சமம் என்பதை சனாதனம் வலியுறுத்துவதாக தெரிவித்த ஆளுநர், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை சனாதனத்தின் அடிப்படைதான் என்றார். அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்கிய உத்தரவை நிறுத்தி வைப்பதாக தமிழக ஆளுநர் எழுதிய கடிதத்தை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எம் எல் ரவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த புதிய மனுவில் அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்கிய உத்தரவை நிறுத்தி வைத்த தமிழக ஆளுநரின் கடிதத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். அரசியல் சனாதனத்தின்படி ஆளுநர் எடுத்த முடிவை மறுபரிசீலனை செய்ய முடியாது என்றும் நீதிமன்றம்தான் அதை நீதித்துறை ஆய்வுக்கு உட்படுத்த முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் மீண்டும் செயல்படுத்தப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் எடப்பாடி தொகுதிக்கு உட்பட்ட வீரக்கல், பெரிய சோரகை கிராமங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பேசினார். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு வாக்களித்த மக்களை மறந்துவிட்டார் என்றும் குற்றம் சாட்டினார். நான்கரை ஆண்டுகள் இ பி எஸ் உடன் இணைந்து செயல்பட்டதாகவும் இனி அந்த தவறை செய்ய மாட்டோம் என்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னையில் மாவட்ட செயலாளர்களுடன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ், பண்ருட்டி ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் ஆலோசனை மேற்கொண்டனர். பின்னர் பேசிய ஓ பி எஸ், அடுத்த மாநாடு எப்போது எங்கு நடத்துவது என்பது குறித்து பின்னர் முடிவு செய்யப்படும் என்றார். கொங்கு மண்டலம் இ பி எஸ்-இடம் இல்லை என்பது ஈரோடு தேர்தல் மூலம் நிரூபணமாகியுள்ளதாக தெரிவித்த அவர், நான்கரை ஆண்டுகள் இ பி எஸ் அரசை காப்பாற்றிக் கொடுத்ததாக கூறினார். ஆனால் அதற்குரிய செயல் இ பி எஸ்-இடம் இல்லை என்றும் இனி அந்த தவறை செய்ய மாட்டோம் என்றும் திட்டவட்டமாக ஓ பி எஸ் கூறினார். தமிழகம் முழுவதும் மணல் குவாரி மற்றும் கனிமங்களை எடுத்துச் செல்லும் லாரிகளுக்கும் ஓட்டுநர்களுக்கும் தகுந்த பாதுகாப்பு வழங்கக்கோரி மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் சார்பில் டி ஜி பி அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு கட்டுமான பணிகளுக்கு தேவையான கனிமங்கள் கிடைக்காமல் செயற்கை தட்டுப்பாடு ஏற்படுத்தி வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கேற்காததால் ஒரு சில இடங்களில் குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள் லாரிகளை சாலையில் தடுத்து நிறுத்தி ஓட்டுநர்களை மிரட்டுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். சிதம்பரம் அருகே உள்ள பிச்சாவரம் சுற்றுலா மையத்தில் அமைச்சர்கள் M R K Panneerselvam, Ramachandran ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர்கள், பிச்சாவரத்திற்கு அதிக அளவில் சுற்றுலாப் பயணிகள் வருவதாகவும் அங்கு நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் பத்து மாதத்தில் முடிவடைந்து பயன்பாட்டிற்கு வரும் என்றும் கூறினர். மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்திற்கான சிறப்பு அதிகாரியாக இளம்பகவத் ஐ ஏ எஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இத்திட்டத்திற்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு கோடி பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. பயனாளிகளை தேர்வு செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறை விரைவில் வெளியிடப்பட உள்ள நிலையில் இத்திட்டத்திற்கான சிறப்பு அதிகாரியாக இளம்பகவத் ஐ ஏ எஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் ஏற்கனவே பாடநூல் மற்றும் கல்விச்சேவை கழகத்திற்கான மேலாண் இயக்குநராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கர்நாடகாவில் நடக்கும் அனைத்துக் கட்சிக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணிக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கரூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், முதலமைச்சர் கர்நாடகா சென்றால் தமிழகத்திற்கு வரவிடமாட்டோம் எனவும் கூறியுள்ளார்.
இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் எப்படி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு கர்நாடகாக்கு ஜூலை பதினொன்றாம் தேதி போறாங்கன்னு நாங்க பார்க்கிறோம். அப்படி முதலமைச்சர் போயிட்டார்னா தமிழ்நாட்டுக்குள்ள அவர் வரமாட்டாரு, வர்றதுக்கு நாங்க விட போறது கிடையாது. தமிழ்நாட்டிற்கு காவிரி தண்ணீர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியாச்சு, காங்கிரஸ்காரன் சொல்லியாச்சு, டி கே சிவகுமார் சொல்லியாச்சு. அவர்கள் நடத்துகின்ற கூட்டத்துக்கு நீங்க தமிழினத்தை அடமானம் வச்சுட்டு அரசியல் லாபத்திற்காக நீங்க கர்நாடகாக்கு நீங்க போறீங்கன்னா நீங்க வர்றதை பிஜேபி காரங்க பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பானா? கோட்டையை முற்றுகை மட்டுமில்லை, எப்படி நீங்க கோட்டைக்குள்ள போறீங்கன்னு நாங்க பார்க்கிறோம். நீங்க கர்நாடகா கூட்டத்தை புறக்கணிக்க வேண்டும்.
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் வழக்கில் டிஎன்ஏ பரிசோதனைக்கு வர மறுத்த எட்டு பேர் இரண்டாவது நாளாக டிஎன்ஏ பரிசோதனைக்கு மறுப்பு தெரிவித்து மனு தாக்கல் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்குள் எட்டு பேருக்கும் டிஎன்ஏ ரத்த மாதிரி பரிசோதனை செய்ததற்கான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளதாக அரசு தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. இதனிடையே எட்டு பேரையும் தனித்தனியாக நீதிபதி ஜெயந்தி அழைத்து அவர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்து கொண்டார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை திரும்பப் பெறும்படி குடியரசுத் தலைவருக்கு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் கடிதம் எழுதியுள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அவர்கள் எழுதியுள்ள கடிதத்தில் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் ஜனநாயக மரபுகளை மதிக்காமலும் ஆளுநர் ஆர் என் ரவி நடந்து கொள்வதாக குறிப்பிட்டுள்ளனர். அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாத அதிகாரத்தை இருப்பது போல நினைத்துக் கொண்டு ஜனநாயக மரபுகளை மீறி ஆளுநர் செயல்படுவதாகவும் அதன் உச்சமாக தமிழக அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் செய்வதாக அறிவித்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கோவை மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கை ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாக இயக்குநர் சித்திக் தெரிவித்துள்ளார். கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்துக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மெட்ரோ ரயில் நிர்வாக இயக்குநர் சித்திக், கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அறிக்கை தயாரிப்பு பணிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது என்றும் ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழக அரசிடம் திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் கூறினார். முதற்கட்டமாக அவிநாசி சாலை, சக்தி சாலை ஆகிய இரு வழித்தடங்களில் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். ஏழைகளும் எளிதில் டயாலிசிஸ் செய்து கொள்ளும் வகையில் குஜராத் மாடலை புதுச்சேரியில் கொண்டுவர முயற்சி செய்து வருவதாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். குழந்தைகளுக்கு ஏற்படும் சிறுநீரக பிரச்சினைகள் தொடர்பான மாநாடு சென்னை எழும்பூரில் உள்ள ஹோட்டலில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், மருத்துவராக இருப்பது சுலபமான காரியம் அல்ல என்றும் தங்கள் இன்பங்களை தியாகம் செய்துவிட்டு நோயாளிகளை பார்க்க வேண்டும் என்றும் கூறினார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கிணற்றில் மூழ்கி உயிரிழந்த நான்கு பேரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இரண்டு சிறுவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கவும் இருவருக்கும் சிறப்பு சிகிச்சை அளிக்க முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்ற ஆசிய அளவிலான யோகா போட்டியில் சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவன் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆசியன் ஸ்போர்ட்ஸ் யோகாசன ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற இப்போட்டியில் மூன்று மற்றும் நான்காவது இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கத்துடன் நாடு திரும்பிய விக்னேஷுக்கு திருபுவனத்தில் பெற்றோர், உறவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நெல்லை நெல்லையப்பர் கோவில் ஆனி பெருந்திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அதன்படி எட்டாம் திருநாளில் நடராஜர் தங்க சப்பரத்தில் திரிசடையும் தங்க திருவோடும் கையில் ஏந்தி கங்காளநாதராக காட்சியளித்தார். தொடர்ந்து தங்க சப்பரத்தில் எழுந்தருளிய சுவாமி கங்காளநாதர் மங்கள வாத்தியங்கள் முழங்க நான்கு ரத வீதிகளிலும் திருவீதி உலா வந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மீனாட்சி சொக்கநாதர் கோவில் ஆனி பிரம்மோற்சவ தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேரோட்டத்தை அமைச்சர் K K S S R Ramachandran தேங்காய் உடைத்து வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது ஆடி அசைந்து சென்ற தேர் பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. முந்தைய அரசுகள் பழங்குடியினர் சமூகத்தை தொடர்ந்து புறக்கணித்ததாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் ஷதோல் மாவட்டத்திற்கு சென்ற பிரதமர் மோடி அரிவாள் செல் ரத்த சோகை ஒழிப்பு தேசிய இயக்கத்தை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கான அட்டைகளை வழங்கினார். பின்னர் உரையாற்றிய பிரதமர் மோடி, இந்த நோயை முற்றிலுமாக ஒழித்து நாட்டில் உள்ள பழங்குடியின மக்களை பாதுகாக்க அரசு உறுதியேற்றுள்ளதாக கூறினார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வரும் இருபதாம் தேதி தொடங்குகிறது. ஜூலை இருபதாம் தேதி தொடங்கும் கூட்டத்தொடர் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரகலாத் சிங் ஜோஷி அறிவித்துள்ளார். இக்கூட்டத்தொடரில் அரசின் முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்றப்பட இருப்பதாலும் இதர ஆக்கப்பூர்வமான விவாதம் நடைபெற இருப்பதாலும் அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியாகாந்தி இல்லத்தில் நாடாளுமன்ற யுக்திகள் குழு கூட்டம் நடைபெற்றது. ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் மணிப்பூர் கலவரம் குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறினார். கலவரத்திற்கு பொறுப்பேற்று மணிப்பூர் முதலமைச்சர் பதவியை பைரன் சிங் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் மழைக்கால கூட்டத்தொடரில் விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டதாக கூறினார்.
நிலவின் தென் துருவத்தை ஆராய்வதற்காக சந்திரயான் த்ரீ விண்கலத்தில் பயன்படுத்தப்படும் செமி கிரையோஜெனிக் பவர் கெட் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டது. சந்திரயான் த்ரீ விண்கலம் G S L V mark three rocket மூலம் வரும் பதிமூன்றாம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணிக்கு விண்ணில் ஏவப்பட உள்ளது. இதற்காக semi cryogenic power jet engine Nellai மாவட்டம் மகேந்திரகிரி இஸ்ரோ உந்தும வளாகத்தில் தயாரிக்கப்பட்டு சோதனை ஓட்டம் நான்கு வினாடிகள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. நிர்ணயித்தபடி வெற்றிகரமாக சோதனை நடைபெற்றதால் விஞ்ஞானிகள் மகிழ்ச்சியடைந்தனர். இந்தியாவில் நடைபெறும் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை வெஸ்ட் இண்டீஸ் இழந்தது. உலகக்கோப்பை தகுதி சுற்று தொடரின் சூப்பர் சிக்ஸ் போட்டியில் ஸ்காட்லாந்துடன் வெஸ்ட் இண்டீஸ் மோதியது. இதில் முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் நூற்று எண்பத்தோரு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. பின்னர் ஆடிய ஸ்காட்லாந்து நாற்பத்தி நான்காவது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தைந்து ரன்கள் எடுத்து ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இப்போட்டியில் தோற்றதால் புள்ளிப்பட்டியலில் கணக்கை தொடங்காத வெஸ்ட் இண்டீஸ் உலகக்கோப்பை தொடருக்கு தகுதி பெறுவதற்கான வாய்ப்பை இழந்தது. தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியில் உள்ள பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் தொடரின் பரபரப்பான அரையிறுதி ஆட்டத்தில் லெபனானை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு இந்தியா முன்னேறியது. பெங்களூரு கண்டீரவா மைதானத்தில் நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் லெபனானும் மோதின. நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் இரு அணிகளும் கோல் அடிக்காததால் கூடுதல் நேரம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் கூடுதல் நேரத்திலும் இரு அணியினரும் கோல் அடிக்கவில்லை. இதனால் வெற்றியாளரை தீர்மானிக்க பெனால்டி ஷூட் அவுட் முறை பின்பற்றப்பட்டது. பரபரப்பாக நடைபெற்ற பெனால்டி ஷூட் அவுட்டில் இந்தியா நான்கு கோல் அடித்தது. லெபனான் தரப்பில் இரண்டு கோல் மட்டுமே அடிக்கப்பட்ட நிலையில் நான்குக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் இந்தியா வென்று இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னையில் வடிகால்களை அமைத்து மழைநீர் தேங்கும் நிலையை மாற்றியது திராவிட மாடல் ஆட்சி. இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பணிகளும் விரைவில் நிறைவடையும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. நிறுத்தப்பட்ட மக்கள் நலத்திட்டங்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் மீண்டும் செயல்படுத்தப்படும். சேலம் பொதுக்கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. சனாதன தர்மத்தில் தீண்டாமை இருப்பதாக சிலர் சொல்வது அவர்களது அறியாமை என ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. சனாதனம் என்பது அனைவரும் சமம் என வலியுறுத்துவதாக கருத்து. முந்தைய அரசுகள் பழங்குடியினர் சமூகத்தை தொடர்ந்து புறக்கணித்துள்ளன. மத்திய பிரதேச நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வரும் இருபதாம் தேதி தொடங்குகிறது. புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் நடைபெறும் முதல் கூட்டத்தொடரை அதிகாரப்பூர்வமாக நடத்த எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என பிரகலாத் ஜோஷி வேண்டுகோள்.
தமிழகத்தில் ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். டி என் பி எல் இருபத்தி மூன்றாவது லீக் ஆட்டத்தில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அபாரம். நெல்லை அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.